எங்கிட்ட தொண்டைக்குள்ளே பட்டுக்குச்சுங்க. ஃபஸ்ட்டில் வந்து திண்டா இரு வரேன் இரு வரேன். ஆ சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நல்லா தொண்டைக்குள்ளே மாட்டிக்கிச்சு. கைக்கிட்டா கைக்கிட்டா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நெத்து மழை பொழிகிறதே ஒன்றாக பெருக்கி கொண்டு இருக்காங்க நம்ம பசங்க. எல்லாத்தையும் நல்லா பெருக்கிங்க, சீக்கிரம் திண்டுக்குங்க. பாதி பேர் இருக்காங்க, பாதி ஜீவராசிகளை காணவே இல்லை. எங்கே போயிடுச்சுல? ஓடியா ஓடியா உடனே எத்தி போட்டு மகனே. சரி நண்பர்களே, இன்றைக்கி ரொம்ப சீக்கிரம் வந்துட்டோம். பத்து மணிக்கு தான் அது அதிசயமாக இருக்குது. இன்றைக்கி மழை வர போகுது. நேராக நேற்று மாதிரியே கம்மா குளிச்சுட்டு விட்டு அதுக்கப்புறம் அங்கிட்டு போவோம். கீழே ஒருத்தர் பழுது பார்த்துக்கிட்டே இருக்கேன். ரைட்டு ஆரம்பிப்போமா? கருவச்சி காய்ச்சி கொம்பா கிடச்சா என்னடா பேட்மேனு எங்கடா பூச்சியா காணோம், எல்லாம் போயிட்டாங்க. இருந்தால் பாதி பேர் இருக்காங்க. எங்கடா பாதி பேரை காணோம், இங்கிட்டு கொஞ்சம் இருக்காங்க. நேற்று தான் சொல்லிக்கிருந்தோம் கிடமாடு நம்ம ஏரியா பக்கம் வந்துருச்சு. நம்ம மேட்டுக்காடு பக்கம் போனல, அங்கே வந்து பக்கத்தூரில் கடை போட்டிருக்காங்க. இப்போ மேட்டுக்காட்டில் இருக்க சோகை ஒரு சோகை விடாமல் அடிச்சு அந்த பக்கம் தான் போய்க்கிறதுக்கு துவரையில அறுத்துட்டாங்க. ஆனால் நம்ம போகும் போய் மேய்க்கலான்ற போது கிடமாடு வந்துருச்சுன்றாங்க. இன்னும் நான் போய் பார்க்கல. ஒரு வேளை நாளைக்கு போய் பார்ப்போமா? எனக்கு தெரிஞ்சு போய் பார்த்துட்டு வருவோம் எப்படி இருக்குன்னு அந்த ஏரியா. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் குளக்கொம்பு இருக்குன்றாங்க. ரெண்டு குளக்கொம்பு கடிச்சேன்னா பசங்களும் கொஞ்சம் தேருவாங்க. கடா போயிட்டீங்க வா போயிட்டேன். நீசா போயிட்டாங்களா அவங்க ஊர்னே தாண்டி. அதான் நான் பார்த்தேன். வாடா போயிட்டு வா வா ஓடியா ஓடி ஓடியா. அங்கெல்லாம் பாதி வருது இருக்காங்க. யாரு தான் கூட்டுக்கு போகிறா? நீசா குட்டி நீஸ் குட்டி ஓடிட்டாங்க. ஓடு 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 ஓடு. தண்ணி வற்றி போச்சா? இருக்க இருக்க இப்படி தண்ணி வற்றி போச்சு. ஆகா, இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே தாக்கு பிடிக்காது. மேலே ஏறு ஏறு. எங்கேயா போயிட்டாங்க? அந்த நெல்லுக்கு போயிட்டாங்களா? ஏ யாத்து வெக்கத்தை கெடுத்து விட்டாங்க. போ, இந்த இருக்காங்க எங்கேயும் போலங்க. பாடா பாடா ஓடி ஓடி ஓடி. அங்கிட்டு விட்டு அங்கிட்டு வர்றாங்க. இன்னைக்கு வெள்ளம் நான் வந்ததுனால எப்பயும் போல் பதினொரு மணிக்கு பத்துக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும். ஏன்டா பத்து மணிக்கு பத்துக்கு வந்துட்டு இருக்கு அலைய விட்டுருக்காங்க. ஏய் யாரா கூட்டு போய் கருவச்சே, யார் தான் கூட்டு போகிற இல்லைங்க? ஏ கண்ணு மைய ஸ்கைஃபாலு. நேற்று தான் அந்த பன்னியை பார்த்தான். ஒரு நாலு பண்ணி குடும்பமே இங்கே தான் இருக்காங்க. திருப்பி அங்கே தான் நேராக போகிறீங்க. அதெல்லாம் வெக்கேஷனுக்காக இங்கே தான் வந்திருக்காங்க. எத்தனை பண்ணி பார்த்தீங்க நேற்று? இன்னும் நான் உங்ககிட்ட மோனிகாவோட பிள்ளையும் அது போக நம்ம ஜெசிகா இருக்கல அவளோட பிள்ளையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டல போல். மற்ற கன்னிக்குட்டியை கூட காட்டிட்டு வேறு எதுவும் காட்டாமல் இருக்குன்னா எனக்கே தெரில. அதை காட்டுன்னு கமெண்ட்டில் வேறு சொல்லியிருந்தீங்க ஒரு மூணு நாலு நாள் முன்னாடி. ஓகே, அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டிடுறேன் ஒவ்வொரு குட்டியும் எப்படி இருக்குன்னு. ஏன்னா அது நானே மறந்து போயிட்டேன். உங்களுக்கு காட்டணும் பிறந்த குட்டியை உங்களுக்கு பார்க்கவில்லையா? அதையும் உங்களுக்கு காட்டி விடுகிறேன். மூன்றாம் அமைச்சரே உள்ளே எட்டி பார்க்காத சொன்னா கேளு. வாடா எங்கடா இருக்க, உள்ளே போகாதடா, நீ வாடு பாதனை சொல்ல போயிருந்தா. ஓடி ஓடி ஓடி. நம்ம சிலுக்கு குரம்பத்தை குட்டி போட்டுச்சுன்னு இல்லை, அந்த குட்டியை நான் உங்ககிட்ட ஃபோட்டோ எடுத்துறேன்னு தெரியல, அதை வேறு காட்டவே இல்லை. கரெக்டாக இன்னொரு வகுத்துக்குள்ள ஒரு பதினஞ்சு நாள் இருக்கணுங்க. சூப்பராக குட்டி பிறந்து நல்லா ஓடி ஆடி விளாண்டுச்சு. சூப்பராக என்ன தெரிஞ்சு எப்படி இருந்துச்சுன்னா கலரு நம்ம கொம்பன்லேயும் இந்த பனைமரம் கலர் இருக்குல்ல, அது ரெண்டும் கலந்த கலரு, மூணு கலரு அப்படி புளியம்பூரை தான். ஆனால் கிராஸ் தான். ஆனால் சூப்பராக குட்டியாக இருந்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு, வெடிப்பாக இருந்துச்சு. பால்லாம் குடிச்சு நடச்சு ஓடிச்சு. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நாள் இருந்ததுன்னா குட்டி இன்னும் வெடிப்பாக இருந்திருக்கும். அதுக்குள்ளே சூடு தாங்க வெளியே தெரிச்சு. சூப்பர் குட்டிங்க, பொட்டை குட்டி. ஆனால் செம்ம குட்டியாக இருந்துச்சு. கலர்லாம் இறந்து போச்சு. இருக்கா ஒரு நம்ம பனைமரம், அந்த பனைமரத்து அளவுக்கு கலரில் இதில் கொஞ்சம் லைட்டாகவே இருந்துச்சு. இவ்வளோ கூட கொஞ்சம் திக்காக தெரியுது. அதுக்கு திக்கெல்லாம் இருந்துச்சு. நம்ம கொம்பை இருக்காம ஒரு கொம்பை கலர் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா கொம்பனோட கலர் உங்களுக்கு கரு நீளத்திலே புளி புள்ளியாக இருக்க மாதிரி தெரியும். கிட்ட பார்த்தா புளிய மரம் மாறும். அது ஒவ்வொன்றும் அந்த கலரு நம்ம தூரத்தில் இருக்கும்போது மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இருந்துச்சு நம்ம கொம்பன் பாதி மாதிரி இருந்துச்சுங்க. கரடி நீயும் கண்ணு மை தான் ஓடிக்கிட்டே இருக்கீங்க, என்னாண்டே தெரியல கரடி. என்ன இந்த மரத்துலேருந்து அந்த அந்த மரத்தை போய் பார்க்க போகிறான். போய் பாரு, வாசம் யாருக்கு அடுத்தா போய் எவ்வளோ எவ்வளோ போய் வாப்பே பா. நீ போடா கம்மா பாண்டி அம்மா பாண்டி போடா. வயலட் பாபி என்ன வேணும்? நெத்து இல்லையாடி, இங்கே எங்கடி இருக்குது? ரெண்டு இலை இலையை வாங்கிக்க, அவ்வளோதான் இருக்குது. என்ன செய்ய பாபி? வயலட் பாபி நெத்தெல்லாம் இங்கே இந்த மரத்தில் எப்பயோ ஓஞ்சி வச்சு ஒன்றும் இல்லைங்க. ஒரு நெத்து கூட இந்த வருஷம் என்னன்னு தெரியல, இந்த மரத்தில் அந்த அளவு இல்லை. அத்தை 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 எக்கெல்லாம் போடுறீங்க நீங்கள்? எக்கெல்லாம் ட்ரைனிங் எடுத்துட்டீங்க நீங்கள்? பைலட் பாப்பி இதுக்குள்ளே என்ன புல் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏ கரடி அது வந்தோன்னே போயிட்டு அவரு இந்த மரத்துக்கு வந்தா என்னை பார்த்துன்னு ஓடி போயிட்டா. ஸ்கைப்பாலே நீமா குட்டியம்மா என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி என்னம்மா அதிகமாக ரிஸ்க் எடுத்துக்கிருக்க? என்ன செந்த செந்தட்டிக்காவா? என்ன இருக்குது வேறு என்ன இருக்குது? பய உள்ள இந்த தூதுவளை இருக்குது, பார்த்து தின்னு. ரொம்ப மோசமான புதரை இது, விழுந்துடாத. ரோசியா, ஏ ரோசியா அம்மாச்சி பேத்தி பரவாயில்ல, இவ கூட வந்துடுற நண்டுமா வரமாட்டேன்றாளே, அவள் பாதியில நின்றுக்கிறா. இப்போ பரவாயில்ல கத்திக்கிட்டு ஐயா அப்பான்னு கத்திக்கிட்டு ஓடியாந்துடுறாங்க. அம்மாவை நினச்சி ஓடியாரு, நான் அப்படி வரணும், நண்டு வரமாட்டேன்றா. ரோசியா நீ நல்லபடி. ஏ வரல மாட்டேன் டூ அவனை விட்டுட்டு வந்துட்டா கத்திக்கிட்டேன் காதை கேட்கலையா? கத்தி உசுரை கொடுத்து ஓடியாரான் பாரு. எங்கடா இந்த இங்கிட்டு படுத்துட்டேன் நீ வாட்டுக்கு நல்லா காத்திருக்குது சிறு சில்லுன்ட்டு. குதிரை பாண்டினா தெரியல, வர வர ரொம்ப ஸ்லோவாகிட்டாங்க. எப்படி இருந்தியா? அவங்க அம்மா பால் நிப்பாட்டிட்டா, அதுலேருந்து பயவழிக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மண்டை வாங்கிச்சு. அவங்க அம்மா பாலை குறைச்சிட்டா சீக்கிரமாகவே. அப்படியா சிலுக்கு பைலட் பாபி வாங்க நம்ம பிளேஸுக்கு போய் போய் ரெஸ்ட் எடுப்போம். வெயில் என்னன்னு தெரியல கூடிக்கிட்டே இருக்குது. சரி ஆத்தா இன்னைக்கு ரொம்ப வெயில் அடிக்குதுங்க. நேற்றாவது பரவாயில்ல, இன்னைக்கு அதை விட ஆத்தரி ஆத்தா தென்னாவட்டு தான் ஃபஸ்ட்டாக இருக்கா. வர திருசா வாங்கப்பா, நெத்து நிறையா இருக்குது, ஒன்று விடாமல் பறக்கவங்க வாங்க. ஏன்னா முக்கியமான வில்லன்ஸ்லாம் காணோம், நீங்கள் படத்தான் இருக்கீங்க. வில்லன்லாம் எங்கே இருக்காங்க தெரியலையே. இந்த வருது இங்கே ஒரு டேஞ்சரஸ் ஃபுல்லாக போகிறது கரடி, களவாணி கரடி போய் என்ன எங்கெங்கே போய் கூட்டுக்கு வந்திருக்க இருக்கிறாள் பாதி வேற காணோம். ஆ இப்போ தான் one of the most dangerous fellow வராப்புல captain. அதுக்கப்புறம் இந்த அங்கே ஒரு ஃபெல்லோ இருக்கெல்லாம் வருது வில்லன். இன்னும் வேறு வில்லனை காணோம், இன்னும் ஏகப்பட்ட வில்ல வரலையே. முரட்டு மோனிக்கா இங்கே தான் இருக்கியா நீ? மொதல் ஆளாக வந்து நிற்கிறிய பையன் உள்ள, என்னால் வந்து சீட்டை பிடிச்சி நிற்கிறீங்க. ஆத்தாடி ஆத்தாடி கிரேசி கிரிக் கிரேசி கொம்பை எல்லோரும் இங்கே தான்டா இருக்கீங்க, வாங்கடா. எல்லாம் இங்கே தான்டா இருக்காங்க, அங்கிட்டு போய் தேடிக்கிட்டு தான் இவங்க இருக்காங்க. வந்து ரெஸ்ட் எடுங்க. நம்ம பிளேஸில் வந்துட்டா நல்லா குளு குளுன்னு இருக்குது, ஏசி போடாமலே ஜில்லு ஜில்லுன்னு இருக்குப்பா. ஓடியா ஓடியா அப்பா அப்பா எல்லாம் அங்கே தான்டா இருக்கா. ஓடியா ஓடியா வாடா வாடா வாடா. இங்கே இல்லை ரோஷியா நல்லா நல்லா ஜில்லு ஜில்லுன்னு நல்லா பேசாமல் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து நல்லா தூங்க. குதிரை பாண்டி ஹார்ஸ் பாண்டி என்னடா நெத்து இல்லைடா இல்லை. முசக்குட்டி மூக்காய் ராக்காய் நீ முதல்ல வந்து நின்றுருக்கிய சத்தம் போடாமல் வந்து நெத்து திண்டியா ஒன்றும் இருக்காது. இங்கே அவ்வளோதான் இல்லை, அந்த ஒரு மரத்தில் தான் கொஞ்சம் இருக்குங்க. இந்த மரத்தில் இருக்குது, இதில் காலி ஆயிடுச்சு, அதில் காலி, இதுலேயும் காலி ஆயிடுச்சு. வரிக்குதிரை நீ தான் கடைசி. போய் நல்லா நல்லா ரெஸ்ட் எடு. சும்மா அங்கிட்டு இங்கிட்டு ஓடுனீங்கன்னா அப்படித்தாண்டி வெயிலில் ஏற்கனவே கொதிச்சுக்கு இருக்கு நெருப்பா. பலூனே வா பலூனே, எல்லா மரத்தும் போயிட்டு வந்துட்டியா? இது நெத்து பிறக்குனே ஒன்றும் இல்லை. எல்லாரும் அப்படியே அமைதியாக பேசாமல் கப்சுப்புன்னு படுக்கணும். என்ன மொசக்குட்டி பார்க்குறேன், நல்லா கொஞ்சம் நல்லா தூங்குடா. இன்னும் வர்றாங்களா ஆள்? இந்த வருதுப்பா மூணு ஆறு பேர் வராங்க. தெனாவட்டு குடும்பமே வருது. தெனாவட்டே தென்னா விட்டா வருவா யார்? தென்னா விட்டு அதுக்கப்புறம் கோச்சேன் ஒரு மூன்றாம் அமைச்சர் பேட்மேனே நீ மாடா. ஏ யாத்தே இந்த கண்ணுமே எப்பயும் கடைசியாக வருவா அவள். அதுக்கு அவளும் அப்படித்தான் தென்னா விட்டு கூட சேர்ந்துட்டா, காது கேட்க மாட்டேங்குது. குளநரி நீ எங்கே போன? நீ எல்லாம் ஊர் சுற்ற போறியா நீ குளநரி? ஆ நீ வர வர காது கேட்க மாட்டேங்குது உனக்கு. இவங்க எல்லாம் ரெஸ்ட் எடுத்தா தான் படுத்தா தான் நம்ம சாப்பிட முடியும், இல்லாட்டி சாப்பிட மாட்டாங்க. நம்ம டிஃபனை திறந்துட்டா ஆகா ஓன டிஃபனை திறந்துட்டு வேலையை காட்டும் ஓடி போயிடுவாங்க. அதனால் தான் எல்லாத்தையும் இங்கே நான் படுக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் சுற்றிக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா ஒன்று ஒன்று நிற்கவே நிற்காது. எவ்வளோ வெயில் அடித்தாலும் நிற்காத ஜீவராசி இருக்குது. நம்ம ஊமச்சி ரசிகர் மாட்டோம். அவெல்லாம் எங்கிட்டு இருக்கான்னு தெரில. நான் சொன்னாங்க ஒருத்தன் கூட இல்லைங்க, எல்லாம் போயிட்டாங்க. இப்போ ஆடுக்கு வயிறு நிறைய வரைக்கும் நிற்கவே நிற்காது. வெயிலும் பார்க்காது மழையும் பார்க்க மாட்டாங்க. சாப்பாடை மூணு தடவை திறந்து திறந்து சாப்பிட்டேன், எப்படியோ மடக்கி மடக்கி போட்டேன். கடைசியில் எப்படியோ ஒரு வழியா தயிர் சோறுனால சாக்க சீக்கிரம் சாப்பிட்டாச்சு. இதுவே குழம்பு சோறு கொண்டு வந்தேன்னா சாப்பிட விட மாட்டாங்க, கெட்டு போயிடுச்சு சீக்கிரம். அதுக்கு தான் தயிர் சோறு இல்லாட்டி வாட்டர் பிரியாணி. வாட்டர் பிரியாணி நல்லாயிருக்கும், இதை விட நல்லாயிருக்கும். இனிமேல் பங்குனி மாதம் வந்தால் வாட்டர் பிரியாணிக்கு ரெடி ஆயிடணும் வேணேன். பசங்க ஏன்னா உட்கார மாட்டாங்க, கிளம்பிட்டாங்க. ஒரு வெயில் பார்க்காம போயிட்டாங்க. நேராக போய் கம்மாயில் போய் தண்ணிக்கு விட்டு வருவோம். அப்படியா பைலட் பாபி எல்லாம் கிளம்பி போய்க்கிருக்காங்க. நீங்கள் என்னமோ ரொம்ப நல்லா நல்லா மாதிரி நான் இப்போ நடிக்கிறீங்களே படுத்துக்கிட்டே. நண்டு நல்லா தூங்குறாப்பா உள்ள பாரு. இரநூறுவாய்க்கு நடிக்க சொன்னால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறாங்க. உங்களை நடிச்சது போக முடியாது. டேய் கரடி களவாணி கரடி வா ஓடி கிளம்பு வாங்க வாங்க வாப்போம். சீக்கிரம் பறிக்க நல்லா கருக்கு முறு கருக்கு முறு தின்னுங்க. பாருங்க நல்லா முத்தி போச்சு நெத்து இருக்குது, சூப்பர் நெத்து நல்லா திண்டுக்க. பாரு அத்தை கரைச்சி எங்கே உன் மகன் ரோஷியாவை காணோம். ரோஷியா எங்கிட்டு இருக்க? இதா இருக்கா உள்ளே இருக்கா பயவில். வா எடுக்கிற எடுத்துக்க மோனிக்கா எடுத்துக்க நல்லா திண்டுக்க. முடிய பலூன் தான் அங்கே நின்றுக்கிட்டா. நண்டு கொஞ்சம் முட்டு வையு. நம்ம பலூன் பாபிக்கு அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிடுவோம். அதெல்லாம் ஓடி போச்சு சின்ன மாட்டுக்கு பேட்மேனுக்கு அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். வேணா வரைக்கிற நல்லா தின்ட்டா. இதில் எடுத்து வச்சு தான் அவங்க கொடுக்கலாம். ஆடுக்கு வந்து ரெண்டு குரூப்பாக பிரியுதாங்க நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எஸ்கேப் ஆயிடுறாங்க. வெள்ளாடு செம்பரி ஆடு கூட அப்படி பிரியாது. வெள்ளாடு பயப்புள்ள ரெண்டு குரூப்பாக பிரியுது. அடா மூலி மாயக்கா இல்லை எங்கிட்ட தான் இருக்கீங்களா? வாங்க. நான் கூட எங்கிட்ட ஓடி போயிட்டேன்னு நினச்சேன். இங்கடா ஏய் போயிட்டு இந்திரா தின்றா தின்றா அவங்க தின்றவங்க தின்றா. இவன் போய் பாருங்க போகிறான்டா. வேங்க சீக்கிரம் ஏற்றா. ஏன் யாத்த மொத்தம் வந்துட்டாங்க போ. ஐபாலே இங்கே ரெஸ்ட் எடுக்க டைம் இல்லை, அதெல்லாம் மணி ஆகிப்போச்சு. வாடா கம்மா பாண்டி தண்ணி குடிக்க போகணும். ஏதோ ஒரு ஜீவராசியை காணோம். வா குடிய குடிய தண்ணி குடிக்க போயிட்டு அவனாண்டு. ஏகப்பட்ட வர காணுங்க. பாதி பேர் தான் இருக்காங்க, பாதி பேரை எங்கே இருக்காங்கன்னு தெரில. வரவே தண்ணி குடிச்சிக்க ஓடியா ஓடியா ஓடியா. இந்த வராததும் அப்படித்தான். வயக்காட்டில் போய் தண்ணி கிடச்சா தான். நண்டு இங்கிட்டு குடிக்கிற அங்கிட்டு குடிக்க தண்ணி சுடுது போல. அதான் பயம் இல்லை. நேற்று குடிச்ச போகிற அந்த மாடு குடிக்கிட்டு அந்த இடத்துல போய் குடித்தா நல்லா இருக்குங்க. சூப்பர் தண்ணி அங்கிட்டு. உங்களுக்குலாம் தண்ணி வேணாமா? ரைட்டு நம்ம தாண்டி சாயந்தரம் தண்ணி இதை விட்டா வயக்காட்டில் கூட தண்ணி இருக்காது இன்றைக்கி. மொசக்குட்டியை காணோம், நம்ம டைனோசரை காணோம். அது போக வேறு யாருன்னு அந்த ராகுல் அவ இருக்கானான்னு தெரில. இன்னும் ஒரு நாலஞ்சு பேரை காணோங்க. எங்கிட்டு எந்த மரத்தை நிற்கிறாங்கன்னு தெரில. தண்ணியும் குடிக்கல, எங்கிட்டு ஓதிங்கிச்சுன்னு தெரில. இதாங்க பெரியது. நம்ம ரெண்டு மணி நேரம் மடக்கி போகிறது கஷ்டம். வெயில் இருக்குன்னு பார்த்தேன். பைய பிள்ளைங்க எப்படி பண்ணுதே. பன்னெண்டு ஆடுக எப்படியோ கூட்டத்தை விட்டுருச்சுங்க.
கொண்டாங்க. நீங்கள் என்ன உசுறு எடுத்துட்டாங்க. இப்போ எங்கிட்டோ தூரத்தில் நம்ம டைனோசர் சவுண்டு கேட்குது. முதல்ல இந்த ஆடுகள்லாம் ஒருத்தர் பாட்டி வச்சுட்டு போய் அவங்கள கூட்டுக்கு வரணும். இன்றைக்கி இன்றைக்கி எனக்கு தீபாவளி தான். பலூனே ஏ பூச்சி நில்லுங்க எல்லோரும், அவன் போய் கூட்டுக்கு வரேன், அதுக்குள்ளே நீங்கள் ஓடி போயிடாதீங்க. ராகுலே நீ கூட வந்துட்டியாடா, நான் வரல நினச்சிக்கிருக்கேன். அப்புறம் வேறு யாரா நிற்கிறது? இந்த வர்றாங்க ஒரு படையே வருது, ஒரு மொசக்குட்டி. ஏ யாத்த நம்ம கொம்போட இருக்காங்க. நீசா ஏ யாத்த ஜெசிகா மொசக்குட்டி டைனோஸு புள்ளிமானு நம்ம பேட்மேனு அப்புறம் வேறு யார்? ஏய் வெள்ளை மாட்டை டூவு நெத்தி போட்டு கொம்பா நீயும் சேர்ந்துட்டியா, உன்னையும் மறந்துட்டடா. லீசா வேற இருக்கா. இந்த ஜூலி மொழி இந்த காதமாக தான் கூட்டு போயிருப்பா. காதமாக நீ சிலுக்கே சேர்ந்துருக்காங்க. மூணு ஆறு ஒம்பது கரெக்டாக பன்னெண்டு பேர் இருக்காங்கப்பா. கரெக்டாக எங்கே தான் பிரிஞ்சு போகிறேன்னு தெரியல. போங்க நல்ல வேலை. ஓ ஆறு இழைச்சி போயிட்டு எங்கெங்கடா போயிட்டு வந்தீங்க? ஏண்டா அங்கேருந்து பருத்தி ஆடு போயிட்டீங்களா? நல்லா ஒரு டைனோஸே ஒரு மூச்சு வாங்குது. மொசக்குட்டியே நீயும் சேர்ந்துருக்கியா? நீங்கெல்லாம் எம்புட்டு சேட்டை உனக்கெல்லாம் கிடைக்கணும். வா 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 கொடுத்துருவா. ஆனால் சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த ஆடுகளை மேய்க்க ஏதாவது ஏஐ மூலமாக தயாரித்த ரோபோட் ஏதாவது கண்டிப்பாக தயாரித்து போட்டாங்கன்னு வச்சுக்க, அந்த ரோபோட்டு இதோட சோ எதுவுமே வேணாண்டா, நாக்குத்திலேயே செத்து போகும். ஏதாவது கயிறை கொடுங்கடா, மரத்தில் தூங்கி செத்து போயிடறான்ட்டு இந்த ரோபோட்டு ஓடி போயிருக்க. இவங்களை வச்சு மேய்க்க முடியாது. கூட தான் வந்தாங்க பன்னெண்டு உருப்படி எங்கிட்ட ஓடி போச்சு. எங்கிட்ட தான் ஓடிப்பான்னு தெரியல. அம்புட்டு தான் பஞ்சாயத்தை கூட்டிருப்பாங்க. நாளைக்கு வாடா சின்ராசே வாங்க நாட்டாம திருப்பி சொல்லு கட்டிருப்பாங்க. ரோசியா ஏ உம்மச்சி பேத்தியே நில்றி. நல்ல வேலை இப்போ எப்படி உங்கள் அம்மா கூட நின்றுக்கிட்டா. நீ உன்னெல்லாம் விட்டேன் இந்த கம்மாக்குலாம் போட்டு தாண்டியே எப்படி எது தூக்கிட்டு போயிருப்பில்ல. பூச்சாண்டி தூக்கிட்டு போயிட்டு ஒன்றா. பூஷா பூஷா வர்றா வர்றா உங்கள் அம்மா பின்னாடியே வர்றா வர வர. காலையிலேருந்து என்னன்னு தெரில, நம்ம ராகுலும் செம்மர சில்வாக்கும் சண்டை. என்னடா சண்டை? ஏலே ரெண்டு பேரும் சண்டை பிடிக்க கொம்பு பிடிச்சோம்டா. ஏலே இப்போ தாண்டா வளர்ந்துக்கிறீங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் கொம்பு பிடிச்சோம். திரும்படா கொண்டா புறா புறா பஞ்சாயத்து வச்சு விடுங்கடா. பணமரம் வா ஓடிப்போம். முள்ளுக்குள்ளே நல்லா வாடின கொலை கொம்பாக இருக்குங்க, வாடி போனது. ஆடுங்க நல்லா கடிக்கிறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் அசந்தா நெல்லுக்கு ஓடி போயிடும். நெல்லை அறுத்த பின்னாடி வேண்டாம் அசால்ட்டாக விடலாம். எல்லாம் அறுத்துட்டா ஃப்ரீ தாங்க. அந்த முள்ளுக்குள்ளே ஒரு நாள் ஃபுல்லாக மாட்டிக்க விடலாங்க. அம்புட்டு குழக்கம்பருக்குள்ளே போய் பார்க்குறேன், சூப்பராக இருக்குது, அவ்வளோ இருக்குது. முந்தா நாள் மேய்ச்சோம்ல அந்த நெல் பக்கத்தில் அந்த பக்கம் வந்திருக்காங்க. இருந்தாலும் தோட்டத்துக்காரர் வருவாங்க. பயிரை வரைக்கும் எங்கேனே மேய்ச்சிட்டு வந்துட்டாங்கன்னா கிளம்பி போயிடுவோம். ஆமாடா நீங்களே வாண்டடா போய் விழுங்கடா. ஏண்டா டேய் ஓரத்தில் ரெண்டு மேய் வாங்கிடா. ஏ பூஜா கரெக்டா. ஏ காதமா காதமா பண்ணுற வேலை தான். ஜூலி மேலே ஏறி ஜூலி அம்மா. என்ன இன்றைக்கி மதியம் தண்ணி வேறு நீ குடிக்கலையா? நீ கொம்பை எல்லாமே கொஞ்சம் பச்சை கிச்சை கடிங்க. பச்சையை கடிச்சா கொஞ்சம் தண்ணி தாக எடுக்காது ஆடுகளுக்கு. போய் அங்கே அந்த பள்ளத்தில் விட்டுக்கிடுவோம். என்னடா மூன்றாம் அமைச்சரே, இல்லைடா இங்கெல்லாம் நெத்து சோழி கிடையாதுடா. குலக்கம்பா கறியா இந்த கடிச்சுக்கிறாங்க. கரடியே சிக்கிறத கடி, எதுவும் பார்க்கக்கூடாது, கொக்கரவழியும் பார்க்கக்கூடாது, இதெல்லாம் பார்க்கக்கூடாது. கண்டமணி கடிங்க. நூறு என்னடா ஆச்சு கடிக்கிறா? எதையும் கூட்டத்தை கலைச்சி விட்றாத நீ வாட்டுக்கு. என்னாச்சு கரோச்சே? என்ன படுக்க எந்திரிக்கவா இருக்க? மேல மாட்டேன்னுது. எல்லாம் நல்லா மேய்ஞ்சிக்கிருக்கு. பயவில் என்னன்னு தெரில, படுக்க எந்திரிக்கவா இருக்கா என்னன்னு தெரிலங்க. போக போக தான் தெரியும். பார்ப்போம். மற்றபடி காது இது எப்படி இருக்குன்னு தெரியல. இந்தா காது நல்லா தான் சுடுது. பாப்போம் என்ன தெரியல, படுக்கிறா எந்திரிக்கிறா, ஆனால் மேலங்க அசையும் போட மாட்டேன்றா. இவங்கள அப்படி மேய்கிறாங்க. ஒரு என்னாச்சுன்னு தெரியலங்க. படுத்தா கத்துறா. என்ன ஆச்சு? எதுவும் நெல்லக்கெல்லாம் தின்னலை, தண்ணி கம்மா தண்ணி தான் குடிச்சா. என்ன சரி இந்த கத்துறாளே, மூச்சு உடம்பு பெருமூச்சு விடுது ஆடு. என்னடா அது புதுசாக இருக்குது. பார்ப்போம். எந்திரி, ஒன்றும் செய்யாது கருவச்சே. வா ஒடியா கரடி. நல்லா மேய்ச்சா ஒரு அரை மணி நேரம் நல்லா நின்று மேய்ச்சாங்க. தோட்டத்துக்காரங்க யாரும் இல்லை, இருந்திருந்தால் நேரம் இவ்வளோ நேரம் மிஞ்சி வச்சுக்கிட்டோம். நல்லா பரவாயில்ல. எங்கிட்ட கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் மேய்ச்சா தாக்கா. ஏ நேராக பசங்களை போய் இந்த கொடியில் போய் விட்டுறணுங்க. கொடியை கடிக்கிறான்னு தெரியல. இன்னும் வெயில் குறையாம இருக்குங்க. சரியான வெயில் அடிக்குது. மணி நாலு மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. இன்னும் வெயில் குறைய மாதிரி தெரியல. போ உள்ளே போயிட்டாங்க போயிட்டாங்க. வா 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 போ உள்ளே போய் புகுந்து கட்டுங்க போங்க. டைம் இல்லை, மணி வேறு நாலு மணி நாலரை ஆகிப்போச்சு. நல்லா கடிங்க. ஆனா இருக்குது எது சிக்கனா கடிங்க. எங்கிட்ட அன்னைக்கு ஒரு நாள் மழை வந்துச்சுல, அந்த மாசி மாதக்கா ஸ்டார்டிங் மழை. அந்த மழையில் லைட்டாக திருப்பி அந்த கோரப்புல் ஒவ்வொரு ஒவ்வொரு நல்லா வளர்ந்துருக்குங்க. இப்போ தான் வளர லைட்டாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் ஒரு மழை பெஞ்சுன்னா நல்லா ரெண்டு கால் புல்லாக வளர்ந்துருக்கும். எங்கே மழை பெய்ய மாட்டேன், வாட்டர் இல்லைன்னுச்சே கடைசியில் மழையெல்லாம் போயிடுச்சு. நான் பங்குனி பறக்க போகுது. கருவாச்சி அப்போ கத்திக்கிட்டே இருந்தாங்களா, இப்போ பரவாயில்லைங்க. இந்த எங்கிட்ட உதடு வீங்கிற முயக்கமாக இருக்குது. ஈ பூந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. அப்படியே இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பரவாயில்ல, சுறுசுறுப்பாக மேயிறா. அடிக்கடி ஏதாவது அந்த ஏரியா பக்கம் வந்தாலே ஈ பூந்துக்கிறது. இப்போ அவள் நல்லா சுறுசுறுப்பாயிட்டா பரவாயில்ல. நண்டு எப்படியோ ஒரு தண்ணி பழத்தை ஆட்டை போட்ட போல அங்கே பாரு, ஆத்து வாயை பாரு, ஆத்து அப்படி தள்ளிடுறேன். கிளவி கணக்கா தின்றுறா, பல்லு இல்லாத மாதிரி தின்னு நல்லா அடிச்சு சொல்லுது. பரவாயில்ல, நீ எங்கிட்ட தேடி தின்னாத, நீ கையே பாரு கச்சா. அவள் எப்படி மோப்பம் பிடிச்சி ஸ்பெஷலிஸ்ட்டு. இதில் நான் நிறையா கிடக்குங்க. கருவச்சி உனக்கு வேணுமா தண்ணி பழம் வேணுமா? தேடி பாரு, இருந்தஞ்சு கிடக்கும், இருந்தால் எடுத்தாரேன். ஏ மச்சான் இவன் ஆட்டையை போட்டாங்க, பரவாயில்லங்க. என்கிட்ட கிடச்சிச்சு தண்ணி பழத்துக்கு. பரவாயில்ல. இப்போ எங்கிட்ட ஆட்டையை போகிறீங்க எப்படிடா இருக்கு? எங்கிட்ட வரப்பில் எங்கிட்ட எடுக்கிறாங்களோ அப்படி தள்ளிடு. இங்கே திரும்ப மூஞ்சியா காட்டுறா, யாரும் கண்ணு வைக்க மாட்டேன். கீழே போட்டானா தின்று. அப்படி கரெக்டாக போகிறா டைனோசர். தண்ணி தாக தாக முடியல. போங்க, நல்லா தண்ணி கிடக்குங்க, சூப்பராக தண்ணி கிடக்கு. நல்லா குளு குளுன்னு நிழல் வரையா, அந்த மரத்து நிழல் அப்படியே விழுந்திருக்கு. தண்ணியாக குடிக்கிட்டோம். நீங்கள் யாரும் தண்ணி குடிக்க போகிறீங்களா மேய போகிறீங்களா? பைலட் பாபி, நேற்று மாதிரி ஏதாவது காய் தண்ணி பழம் தான் உனக்கு எடுத்து கொடுக்குறேன் சரியா? எது சின்ன காய் கிடைக்கல, இப்போ நல்லா திம்பாங்க. பாபி சூப்பராக திண்டு பழகிட்டாங்க. நானும் தேடி பார்க்குறேன், ஒன்றும் கிடைக்க மாட்டேன்ட்டு இருக்குது. ஆனால் பெருசாக இருக்குது. பாபி கடிக்கிறது. பாபி பாபி இந்தா கடிப்பாளன்னு பார்ப்போம். இந்தா இந்தா பாபி, இங்கே பாரு, நான் ஏமாத்திரம் போய் சொல்லலாம். இங்கே வரு, இந்தா பாபி, இங்கே வரு, இந்தா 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 பாபி இங்கே வரு. கடி, கையை கடிக்க கடிச்சிருவியா? ஆத்தே ஆத்தே உருட்டுறா யாத்தே ஆத்தே அப்படி தள்ளிடு. இந்தா சின்னதுனா கடிப்பாங்க. சின்னது ரெண்டு கொடுத்தேன், தின்ட்டேன். அவ்வளோ முடியல, பெரிய காய். அடுத்து கடிச்சிருவியா நீயே? ஆ முடியல, அவ்வளோதான். அவள் கடிக்க மாட்டேன்ட்டா. சின்னதாக தான் கடிச்சிருவா, பெருசு கடி, நீயே கடி. பயப்பட நான் தண்ணி போட உனக்கு நல்லா நீயா தேரு தேர்ந்து கொஞ்சமாக தேர்ந்து வா. ஹா ஹா ஒன்றும் இல்லை பயப்படல. உள்ளே இருக்க பன்னியை ஊசி போட்டுச்சா. வாங்க வேறு பாதையை பிடிப்போம். உள்ளே போய் ஸ்கைப்பால் உள்ளே போயிட்டு இருந்தா வர்றா ஒரு பையன் உள்ள. எங்கிட்ட நல்லா இந்த மூலையில் தான் இருக்குது. முடியா பழுனே அங்கிட்டு இருக்கா விடா. முடியா வாங்க வீட்டுக்கு போவோம், போதும், ரொம்ப மேய்ஞ்சிட்டிங்க, அப்புறம் புல்லெல்லாம் காலியாக போயிடும், நாளைக்கு மேய முடியாது. வாங்க வந்து நாளைக்கு போய் மேய்ஞ்சிக்க. ஓடியா வாங்க, டைம் ஆச்சு, மணி ஆறு மணி அப்போ ஓடியா ஓடியா ஓடியா. எடுத்துகிட்டே விழுகணுமா? எங்கிட்ட தொண்டைக்குள்ளே பட்டுக்குச்சுங்க. ஃபஸ்ட்டில் வந்து திண்டா. இரு வரேன் இரு வரேன். எப்படியோ தொண்டைக்குள்ள மூச்சு விட மாட்டாப்புல போயிடுறா பய உள்ள. இப்போ வேறு ஆடு வெட்டிக்கல போடா, நீ என்ன சேட்டை. ஆ சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நல்லா தொண்டைக்குள்ள மாட்டிக்கிச்சு இந்த இலை.
தொலை மாட்டிக்கிங்கன்னா வெளியே கக்குனா நல்லது. கக்கிட்டா கக்கிட்டா நல்லது. எங்கிட்டோ பயமில்ல, எப்படி இப்படி தான் இருக்கும் அந்த கக்கிட்டா பாதி கக்கிடுச்சு. வெளியே போ, போட்டுரு, எதுக்கு வேணாம், கீழே போட்டுரு, கீழே கக்கிரு, அவ்வளோதான். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. தண்ணி குடிச்சா சரியாக போகும். இங்கேருந்து தண்ணி எங்கே வீட்டுக்கு தான் போகணும். அப்புறம் ஒன்றும் செய்யாத விடு. எங்கே ஆரம்பிச்சோமோ கடைசியில் அதே இடத்துக்கு தான் வந்தாச்சு. இந்த வீடியோவே வழங்குவோர் அந்த பன்னெண்டு ஆடு தான். ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னா அந்த சம்மந்த ஆடுகள் ஒரு சம்பவம் பண்ணிச்சு, அதை அடுத்த வீடியோ நான் சொல்லிடுறேன். அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, பிடிக்காத லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திப்பா. வரட்டா நண்பர்களே. பம்மா அதுவரை உங்களை பேருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். வரட்டா, நெக்ஸ்ட் வீட்டில் இருக்குங்க அந்த விஷயம்.